ஜெர்மனியில் தொழில் வழங்குநர்கள் Sick Pay எனப்படும் நோய் விடுப்பு கொடுப்பனவுகளை நீக்குமாறு கோருகின்றனர். இதனால் செலவுகள் அதிகரிப்பதாக தொழில் வழங்குநர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தற்போது ஆண்டு ஒன்றுக்கு சுமார் எழுபத்தி ஏழு பில்லியன் யூரோக்களை நோய் விடுப்பு கொடுப்பனவுகளுக்காக ஜெர்மனியில் உள்ள வணிகங்கள் செலுத்தி வருகின்றன. இது பாதுகாப்பு கொடுப்பனவுகளை விட அதிகமாக உள்ளது. இந்த நிலையில் தவறான நோய் விடுப்பு கொடுப்பனவுகளை தடுக்க கடுமையான விதிகள் தொழில் வழங்குநர்களால் கோரப்படுகின்றன. சில தொழிலாளர் நோய்வாய்ப்பட்ட விடுப்பை தவறாக பயன்படுத்துவதாக முதலாளிகள் குற்றம் சுமத்துகின்றனர். பதிமூன்று சதவீத ஊழியர்கள் ஒரு வருடத்தில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பொய்யான சாக்குப்போக்குகளின் கீழ் நோய்வாய்ப்பட்ட விடுப்புகளை எடுப்பதற்காக ஒரு ஆய்வு கண்டறிந்துள்ளது. அறுபது சதவீதமானோர் வேலை செய்ய முடிந்தாலும் லேசான அறிகுறிகளுடன் நோய்வாய்ப்பட்டுள்ளதை காரணம் காட்டி விடுமுறை எடுக்கின்றனர். சட்டப்படி ஒரு ஊழியர் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களின் முதலாளி ஆறு வாரங்கள் வரை அவர்களின் சம்பளத்தை செலுத்த வேண்டும். அதே நோயால் அவர்கள் மீண்டும் நோய்வாய்ப்பட்டால் அவர்களுக்கு மேலும் ஆறு வார ஊதியம் கிடைக்கும். இவ்வாறிருக்க இந்த ஆண்டு மிகவும் அவசர சீர்திருத்தம் தேவை என்று முதலாளிகள் அரசாங்கத்திடம் கோரிக்கை முன்வைத்துள்ளனர்.